ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிங் பண்ணாத செடி எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். செடி பார்த்திங்க அப்படின்னா முன்ன முறை காட்டும்போது எவ்வளோ சின்ன செடியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நிறைய மொட்டுகள். அதே போல் இதில் நிறைய மொட்டுகள் வச்சுருந்தாலும் இங்கே பாருங்கள், மொட்டுகள் எல்லாமே கருகி போன மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம எந்த விதமான மருந்துகளும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலை. ஸோ துளிர் மட்டும்தான் எடுக்க போகுது. ஸோ அதனால் கட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக இருக்குங்க பாருங்கள். ஆனால் எல்லா மொட்டுகளுமே சரியாக வரல. ஆனால் நிறைய பார்த்திங்க அப்படின்னா செடி முழுக்க பாருங்கள், ரொம்ப படர்ந்து அப்படியே ரொம்ப பெரிய செடி மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பாருங்கள் மொட்டு எத்தனை இருக்குது பாருங்கள். ஏறக்குறைய 10 மொட்டுகள் மேலே இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மொட்டுகள் வச்சாலே நம்ம என்ன இது இன்னுமே பண்ண போகிறதில்ல. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே அந்த 1 2 பூ நிறைய இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பூக்கள், இந்த மாதிரி பூ இதுவே நம்ம அறுத்துட்டு அப்படியே எனக்கு வந்து பூ ரொம்ப கம்மியாக வருது கம்மியாக வருது அப்படின்ற இதை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன காரணம்னா இந்த காரணம் தான். பாருங்கள், பூ வைக்கும், ஆனால் நிறைய பூக்கள் நம்மளுக்கு வந்து வராது. 10 பூ இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 2-3 பூ தான் வரும். இந்த மாதிரி வரும்பொழுது நம்மளுக்கு ஈல்டு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக வரும். இந்த செடியில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மொட்டுகள் எடுத்துருக்குங்க பாருங்கள், நிறைய மொட்டுகள் இருக்குது. நல்ல ஒரு தரமான பூக்கள் கூட. 1 2 மொட்டுகள் இதெல்லாம் பாருங்கள், இதில் 4 மொட்டுகள் வந்திருக்கு, நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இருக்கும் பட்சத்தில் இந்த பூக்கள் எல்லாமே நம்ம இதை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்காது. பாருங்கள், செடி அப்படியே பயங்கரமாக படர்ந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செடி முழுக்க ரொம்ப படர்ந்து போயிருக்குது. ஸோ இதை நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். நம்ம இந்த பூக்களெல்லாம் நம்ம பறிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய டைம் வேஸ்ட்டு. அதே போல் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்காது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். எவ்வளோ செடி, இந்த செடிகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இது மொட்டுகள் இருக்குது. இருக்கும் பட்சத்தில் நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத சொல்லித்தரேன். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டுகள் எடுத்திருக்கு. மொட்டுகள் இதெல்லாம் நல்லாவே பூ வரும். இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு பூ வந்தாலும் நல்ல ஒரு ஈல்டு கிடைக்காது. எல்லாமே பிளாக் பிளாக் பூவாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். அதே போல் வந்து இந்த மாதிரி ரெட்டிஷ் பூ வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் இந்த செடியை நம்ம அதிகமாக பார்க்க போகிறதில்ல. முடிந்த அளவுக்கு இது வர பூக்களை அறுத்துட்டு முதல்ல கட்டிங் பண்ண போகிறோம். இதெல்லாம் நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இந்த செடியெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு நல்ல முத்தின இலைகள் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதை முதல்ல நம்ம கட்டிங் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த வீடியோ நம்ம கட்டிங் பண்ணுற வீடியோ பார்ப்போம். நன்றி.